யான் பெற்ற அருள் பெருகையோ வையகமே. வணக்கம் மக்களே. எல்லா ஊர்லேயும் கண்டிப்பாக மகா சிவராத்திரி பிரம்மாண்டமாக கொண்டாடிருப்பாங்க. அதே மாதிரி தாங்க இங்கே நம்ம Hosur லேயும் எல்லா கோவில்லையும் பிரம்மாண்டமாக மகா சிவராத்திரி கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளால் எல்லா கோவிலுக்கும் போக முடியல. அதனால நம்ம வீட்டு பக்கத்தில் பிருந்தாவன் நகரில் ஒரு அழகான சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோவிலில் தான் நம்ம போயிட்டு மகா சிவராத்திரியை கொண்டாடிருந்தோம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவன் வந்து யோகேஸ்வரராகவும் அம்பாள் வந்து ஞானாம்பிகையாகவும் காட்சி தராங்க. இதுதான் முதல் அலங்காரம். நேற்று வேற பிரதோஷம் இல்லையா, 4:30 to 6 வந்து சாமி கோவிலை சுற்றி வந்துருச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம வந்து அந்த டைமிங்கால் உள்ளே போக முடியல. ஏன்னா நம்ம அந்த கோயிலுக்கு போனதே பார்த்தீங்கன்னா 6:45 மேலே ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம போயிட்டு அந்த மகா சிவராத்திரி கொண்டாட்டத்திலே கலந்துக்கிட்டோம். இது ரெண்டாவது அலங்காரம். இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான கோயில், லட்சக்கணக்கான கோயில் இருக்கட்டுமே, ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த மாதிரி பண்டிகை நாள்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த நமக்குள்ளே இருக்கிற வைப்ரேஷனை வந்து நம்ம கோயிலுக்கு போகிறப்போ அந்த பாசிட்டிவ் வைப்ஸை இன்னும் நல்லா தூண்டுதுன்னு சொல்லலாம். ரொம்ப மன நிம்மதியாக, அதுவும் குறிப்பாக சிவன் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு நிம்மதியாக இருக்கும். இந்த மனுஷங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல காரணத்தால் கோபம் வரும். அதில் ஒன் ஆஃப் the காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தூக்கம் இல்லைன்னா பயங்கரமாக மனுஷனுக்கெல்லாம் கோபம் வரும், கரெக்டுங்களா? ஆனால் இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவன் ஈசன் அவன் ஒருத்தனுக்காக நம்ம தூக்கம் கெடுது, நம்ம தூக்கத்தை தியாகம் பண்ணுறோம் அப்படின்றப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லளவு கூட ஒரு பாயிண்ட் கூட வந்து நமக்கு அந்த தூக்கம் போயிடுச்சே அப்படின்ற ஒரு ஒரு அந்த உணர்ச்சியே நமக்கு வராது. தூக்கம் போயிடுச்சு அப்படின்ற ஒரு டென்ஷனே கண்டிப்பாக வராது. ஸோ இது ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயம் சிவராத்திரி அன்னைக்கு. குறிப்பாக மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த அலங்காரம் மூணாவது அலங்காரம்.
யோகீஸ்வர பெருமானுக்கு, யோகீஸ்வர பெருமானுக்கு, யோகீஸ்வர பெருமானுக்கு, யோகீஸ்வர பெருமானுக்கு அரோகரா, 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 அரோகரா.
ஓம் மிருகவாணிகே நமः ஓம் ஜடாதராய நமः கைலாசவாசினே நமः கவஜிதே நமः ரௌத்ராய நமः ஓம் திரபராய நமः ஓம் பரமாத்மனே நமः சோமசூர்யாக்னிலோச்சனாய நமः உஷே நமः யஜ்ஞாய நமः சோமாய நமः ஓம் பஞ்சவக்திரதாய நமः சதாசிவாய நமः ஓம் விஸ்வேஸ்வராய நமः வீரபத்ராய கணநாதாய நமः பிரஜாபதியே நமः ஓம் ஹிரண்யரேதசே நமः துர்தஸ்ஸாய நமः கிரிஜாய நமः கிரிஜானகான் புஜங்கபூஷணாம் வர்காய நமः கிரின்மினே நமः ஓம் கிரிப்ரியாய நமः ஓம் கிருத்திகாவாசிசே நமः ஓம் பிராராதகே நமः பகவதே நமः பிரமதாதிபாய நமः ஓம் மிருத்யுஞ்சயாய நமः சூக்ஷ்மதரவே நமः ஜகத்காவினே நமः ஓம் ஜகத்குரவே நமः व्योमकेशाय நமः சேனஜனகாய நமः ஓம் சாருவிக்ரமாய மகாருத்ராய பூதவதே நமः ஸ்தானவே மகிர்வித்யாய திகம்பராய தமூர்த்தயே நமः ஓம் அநேகாத்மனே நமः சாத்விகாய சுத்தவிகிரகாய சாஸ்வதாய பரிமதாய வாசுமோஜகாய நமः விடாய நமः ஓம் பசுபதயே நமः தேவாய மகாதேவாய நமः அவ்யயாய மணிப்பிரபதி மத்யாத்வர பராய ஹரே பூஷந்தவதிவ்யகிராய சகசிராட்சாய நமः சகஸ்ர பதகே நமः ஓம் பௌவக்தப்பிரதானந்தாய நமः ஓம் தாரகாய பரமேஸ்வராய நமः ஸ்ரீ சாம்ப சதாசிவாய நமः ஸ்ரீ ஆரூர் ஸ்ரீ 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 தியாகராஜ சுவாமினே நமः.
வீடியோ எடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், நம்ம மக்களுக்கும் காட்டலாம் அப்படின்ட்டு ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம், பயங்கர கூட்டம் மக்களே. எல்லா சிவராத்திரி அன்னைக்கும் மகாஜனங்கள் நிறையா பேர் வருவாங்க ஆப்வியஸ்லி. இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்கள்லேருந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்திருந்தாங்க.
நானாவித பரிமள பத்ர புஷ்பைः சமர்ப்பயாமி.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 4 கால பூஜைகள் நடந்தது. கூட்டத்தை பார்த்த உடனே சரி, அதில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் 2 பேருமே அதிகமாக இருந்தாங்க. அதில் வந்து பெண்கள் ஒரு படி மேலேயே நிறையா கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாங்க. 4 கால பூஜையில் எப்படியும் ஒரு 2 கால பூஜைக்கு அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுவாங்க. ஏன்னா இப்போது 2 கால பூஜை நடக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா 10:45 11 ஆகிடும். ஸோ 2 மணி 3 மணிக்கு மேலே தான் 3வது கால பூஜைன்னு சொல்லியிருந்தாங்க. 2 to 3 நம்ம வந்து வீடியோ எடுத்துக்கலாம் ஃப்ரீயா, அப்போ கொஞ்சம் மக்கள் எல்லாம் கிளம்பிடுவாங்க வீட்டுக்கு அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆண்டவன் சோதிச்சானா இல்லை மக்கள் இவ்வளோ கூட்டம் கண்டிப்பாக இருக்குமா சிவராத்திரி அன்னைக்குன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. 3 ஆச்சு. 3 ஆகியும் பார்த்தீங்கன்னா ஒரு 250 300 பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் தான் போயிருப்பாங்க. ஸோ அவ்வளோ பேர் உள்ளே இருந்தாங்க மக்களே. என்னதான் இது கலியுகம் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு இருந்தாலும் மக்கள் சாமியை கும்பிடுறது அதிகமாயிட்டே தான் இருக்குது, பக்தியும் அதிகமாயிட்டே தான் இருக்குன்றது தான் நிதர்சனமான உண்மை. ஐயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடித்தாங்க. ஒரு ஒரு அலங்காரமும் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாம், அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த அம்பாளுக்கு ஒரு அலங்காரம் கொடுத்தாங்க பாருங்க, அம்மா தாயே, அவ்வளோ அழகாக இருந்தாங்க அம்மன், அவ்வளோ அழகு. ஏன்னா அழகனை ஈன்றவள் இல்லையா, அவளுக்கு அலங்காரம் செஞ்சு அவளை பார்த்த உடனே உடல் அப்படியே மெய் சிலிர்த்து போச்சு.
அந்த அலங்காரத்தை செஞ்சவங்களுக்கு உண்மையிலேயே நம்மளுடைய நன்றிகள். சிவனாலயங்கள் பொறுத்த வரைக்கும் பழம்பெரும் கோயில்களுக்கு நம்ம போய் அங்கே ஒரு என்ன வைப்ரேஷன் நமக்கு கிடைக்குமோ அந்த ஒரு வைப்ரேஷன் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சிவாலயங்களில் கூட கிடைக்கும் அப்படின்றத இந்த சிவராத்திரியில் நான் வந்து உணர்ந்தேன். ஸோ நீங்கள் Hosur லேயே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வெளியூர்லேருந்து இங்கே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எட்டு வந்து இந்த பிருந்தாவன் நகரில் இருக்கிற இந்த Shiva கோவிலை வந்து கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கும் அந்த வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். இது வந்து Hosur லேருந்து ரொம்ப தூரம் கூட இல்லை, கரெக்டாக Hosur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த கோவில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா ஒரு எட்டு வந்து இங்கே இந்த கோவிலை பார்த்துட்டு போங்க.
सर्वेषां भक्तमहतं भक्तिसिद्ध्यर्थं श्री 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 ज्ञानाम्बिका देवी अनुग्रह प्रसादात् पादारविन्दयोः। ॐ देवीं मादनन्द देवास्तां विश्वरूपा बलवो वदन्ति स्थाने मन्त्रैस्तु बहोर्धन्दगानाधेनुर्वा अस्वानवर्तदेतु निदधातमन्त्राः सहस्रभूर्तु देवया सिद्धचक्रा बलमञ्जगामा। ॐ गौरी मिमाय निराजष्टेकपदी द्विपदी चातुष्पदी अष्टापदी नवपदी बभूषी सहस्राक्षरात्।
இதுதான் நாலாவது அலங்காரம்.
சிவனே போற்றி, யோகீஸ்வர பெருமான் பொற்பாதங்கள் போற்றி போற்றி.
அவ்வளோதான் மக்களே, பதிவோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. மீண்டும் இது போன்ற ஒரு அற்புதமான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.